Siragadikka Aasai சீரியல்ல அடுத்த வர எபிசோடில் நம்ம முத்து இருந்துட்டு செல்வத்தையும் அவங்களுடைய ஒய்ஃபையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சாப்பிட வைக்கிறாங்க. மனோஜ் இருந்துட்டு ஷோரூம்க்கு போகணும், வா போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும், ரோகிணி இருந்துட்டு அங்கே முத்துவோட ஃப்ரெண்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, நம்ம அப்புறமா சாப்பிட்டுக்கலாம், இது என்ன வரவங்க போகிறவங்க சாப்பிட்றதுக்காக சத்திரமாக கட்டி வச்சுருக்கோம், எப்போ பாரு யாராவது ஒருத்தர் வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசிடுறாங்க. இதை கேட்ட உடனே செல்வமும் அவங்க ஒய்ஃபும் வயிறு நிறைஞ்சிச்சுப்பா முத்து, நம்ம செட்டில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கடுத்து தான் முத்து இருந்துட்டு, நான் தான் அவங்ககிட்ட அப்போவே சொன்னல அவங்க வந்திருக்கிறாங்க, நீ அப்புறமா சாப்பிடு, அதே மாதிரி கொஞ்சம் மெதுவாக பேசுன்னு சொன்னேன், ஆனால் நீ என் பேச்சை கேட்டியா, உனக்கு என்ன இப்போ சாப்பாடு தானே வேணும், உட்காரு அப்படி. தேவையில்ல முத்து, நீ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, யாரு நான் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறேனா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை எடுத்து ஓட்டி விடுறாங்க. நீ என்னை கொல்ல பார்க்குறியா, நான் சாகணுமா உனக்கு, ஏற்கனவே நீ ஜெயிலுக்கு போனவன் தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு என்னங்க அவர் ஏதோ ஜெயிலுக்கு போனவங்க அது இதுன்னு என்னென்னமோ பேசிட்டு போகிறாரு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இனியாவது முத்து மீனா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல போகிறாரா மறைக்க போகிறாரான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.